வாங்க, இன்றைக்கி வெண்ணிலா கேக் பண்ண போகிறேன். அதுக்காக மூணு முட்டை எடுத்திருக்கேன். மேலே அப்படியே லைட்டாக தட்டி கழட்டிக்கலாம். ஒயிட் மட்டும் எடுத்துக்க போகிறோம், எல்லோ வேண்டாம். ஒன்று ஒன்றா அப்படியே எல்லாத்தையும் எடுத்துடலாம். எல்லோ வந்து அப்படியே வேறு கப்பில் மாற்றிக்குவோம். ஒயிட்டை இந்த முட்டை அடிக்கிற மிஷின் வச்சு நல்லா பொறுமையாக நல்லா சாஃப்டாக அடித்து எடுத்துக்கலாம். எல்லோவே ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். ஒரு கப்பு மைதா எடுத்திருக்கேன். இது வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் அளவு. ஒரு கப் அளவுக்கு எந்த கப்பில் நம்ம மைதா எடுத்துருக்கோமோ அதே அளவு சர்க்கரை போட்டுக்கலாம்னு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லோ சுகர்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்க. அரை கப்பு அளவுக்கு ஆயில், வாசனை இல்லாத ஆயில் எதன்னா எடுத்துக்கோங்க. அதை அப்படியே போட்டுடுவோம். நம்ம எந்த மாவு மாவு எடுத்தோமோ அதிலே கூட எடுத்துக்கோங்க. இல்லை அளந்துட்டு வேறு கப்பு இருந்தாலே அதில் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எண்ணெய் போட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் சாஃப்டாக வரும். மில்க்கு நம்ம எண்ணெய் எவ்வளோ எடுத்தோமோ அதே கப்பில் ஆஃப் கப்பு மில்க்கு. இதையும் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்சளவு சால்ட்டு, வெண்ணிலா எசன்ஸ் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு. நிறைய போட்டுடாதீங்க, ஸ்மெல் ஒரு மாதிரி இருக்கும். அதனால வந்து கொஞ்சம் ஹெவியாகிடும். கால் ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். எக் ஒயிட் பாருங்கள், நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு அடிச்சிக்கணும். இது கரெக்டான இது. இது அப்படியே வந்து நம்ம வந்து மாவு போடாததுக்கு முன்னாடி எவ்வளோன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு போட்ட உடனே நிறைய மிக்ஸ் பண்ணக்கூடாது. அதுக்காக முன்னாடியே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதையும் அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக போட வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்ல கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ வந்து நம்ம குக்கிங் பவுடர், பேக்கிங் பவுடர் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் சோடா, கொஞ்சம் மில்க் எடுத்துருக்கிறேன், அது மிக்ஸ் பண்ணி போடுறதுக்காக. பேக்கிங் சோடா கால் ஸ்பூன், ரெண்டும் அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே கூட போடலாம். கொஞ்சம் இதில் மிக்ஸ் பண்ணால் நல்லா மிக்ஸ் ஆகும், அதுக்காக இதில் மிக்ஸ் பண்ணி போடுவோம். அப்படியே இந்த மிக்சிங்கில் போட்டு நல்லா இந்த சோ பேக்கிங் குக்கிங் சோடா ஒன்றா போட்டு அப்படியே கலக்கிடலாம். இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகும், அதுக்காக மில்கில் போட்டு நான் மிக்ஸ் பண்ணேன். பாருங்கள், நம்ம கேக் மாவு வந்து ரெடி ஆகிடுது க்ளீனாக. இதை வந்து அப்படியே நம்ம வேறு பாத்திரத்தில் வைக்கலாம். கேக் பாத்திரம் எடுத்துப்போம். பாருங்கள், நான் குக்கர் எடுத்திருக்கேன். இதில் உப்பு போட்டு வச்சுருக்கேன். ரவுண்ட் எடுத்திருக்கேன். இதில் வந்து மேலே வந்து நான் பட்டர் போட்டு பேக்கிங் பேப்பர் போட்டு நல்லா வச்சிட்ருக்கேன். இதை எடுத்து இதில் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு நான் வைக்க போகிறேன். ரெண்டு டிஷ்ஷில் பண்ண போகிறோம். அப்படியே இதில் பாதி போட்டுப்போம். சைட்லெல்லாம் நம்ம நல்லா பட்டர் போட்டு வச்சுருக்கேன். ஓகே, இதை அப்படியே எடுத்து குக்கர் உள்ளே வச்சுருவோம். மீடியமில் வச்சிடலாம். ரொம்ப லோவும் இல்லாமல் ரொம்ப ஹையும் இருக்கக்கூடாது. மீடியமில் வச்சு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே வச்சுருவோம். அப்படியே மூடி டைட்டாக போட்டுடலாம். அடுத்தது ஆர்டின் ஷேப் எடுத்திருக்கேன் நான், அதை அப்படியே போட்டுடுவோம்.
இதுக்கு நான் அலுமினியா குக்கர் எடுத்திருக்கேன். அதுக்கு ஸ்டீல் எடுத்தேன். இது அந்த மாதிரி ஸ்டீல் குக்கர் இல்லை இன்னொன்று, அதனால் நான் அலுமினியாவில் வச்சிட்றேன். இதை ஏற்கனவே வந்து உப்பு சூடாக தான் இருக்குது பாருங்கள். இது கரெக்டாக வச்சாச்சு. இதுவும் அப்படியே வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸு மேலே அப்படியே க்ளோஸ் பண்ணிடலாம். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. கேக் வச்சு எப்படி இருக்குது பார்ப்போம். இல்லை கூரை ஒரு குச்சி வச்சு குத் குத்தி பாருங்கள். பாருங்கள், இது வந்து வேகலை பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுது கேக்கு. கூரை வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு குச்சியோ இல்லை ஏதோ மாதிரி புட்டு இது பண்ணுறதோ அதை இப்போ வச்சு குத்தி பார்ப்போம். பாருங்கள், இது ஒட்டக்கூடாது, நல்லா வெந்துடுது பாருங்கள். ஹார்ட் ஷேப்பும் முடிஞ்சது. இப்போ ரவுண்டு பார்க்கலாம். ரவுண்டும் நல்லா வந்துட்டு இருக்கு பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா வந்துட்டுருக்கு, ஒட்டலை. இதுதான் கரெக்டாக. நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பை எடுத்து வச்சுருவோம். பாருங்கள், ரெண்டு ஷேப்பு ரவுண்டு ஆர்டின் ஷேப் ரெண்டும் ஒரு ரெண்டு கேக்கும் ரெடி ஆகிடுது. இதை இப்போ உடனே எடுக்கக்கூடாது, கொஞ்சம் சூடு ஆறின பிறகு அப்புறம் எடுக்கலாம். சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். சூடெல்லாம் ஆறிடுது நல்லா. இப்போ அப்படியே கழட்டி எடுத்துடலாம். ஈஸியாக வருது பாருங்கள். Heartin shape cake, round cake அப்படியே கட் பண்ணிடலாம். பாருங்கள், சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பராக வந்து வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது வெண்ணிலா கேக்கு. இந்த மாதிரி ரொம்ப ரெடி பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாகவும் ரெடி பண்ணலாம், ரொம்ப கஷ்டம் இல்லாமல் நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக சாஃப்டாக இருக்குது வெண்ணிலா கேக். நம்ம ஓமில் நம்ம அடுப்புலேயே வச்சு செய்யலாம், ஓவன்லாம் தேவையே இல்லை இதுக்கு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. வாங்க, நம்ம வீட்லேயே ஈஸியாக இந்த மாதிரி ரெண்டு ஷேப்பில் வந்து நம்ம வெண்ணிலா கேக் செய்திருக்கேன். இந்த வீடு பாருங்கள், ரெண்டு ஷேப்பில் வந்து வெண்ணிலா கேக் செய்திருக்கேன். நான் வீட்லேயே ஈஸியாக செய்யலாம். ரொம்ப சாஃப்டாகவும் வந்திருக்கு. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக சாஃப்டான வெண்ணிலா கேக் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். விசேஷம் வீலாக் வெள்ளூர் சேனலுக்கு வந்து பாருங்கள், சாஃப்டான வெண்ணிலா கேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். விசேஷம் வெள்ளூர் வீலாக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.